Welcome to Ramesh Real Estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இந்த வீடியோ வழினாலும் நம்மளுக்கு அடுத்த வீடியோ ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் ஒன்று பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே வந்துடலாமுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கரை முப்பது சென்ட்டுங்க. இந்த பூமி ஒரு எண்பது சென்ட்டுங்க. அந்த ஃபென்சிங் ஓட்டுக்கிறது ஒரு ஐம்பது சென்ட்டுங்க. நம்ம ஃபென்சிங் ஓட்டுக்கிறது வேணால் தனியாக வாங்கிக்கலாமுங்க. மொத்தமாக வேணாலும் ஒரு ஏக்கரை முப்பது சென்ட் எடுத்துக்கலாங்க. நல்லா வில்லேஜ் ஒட்டுன மாதிரியே இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் இந்த பூமி இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா எந்த சைடும் இழுக்காதுங்க, ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. இந்த ஐம்பது சென்ட் வருங்க, சுற்றியுமே ஃபென்சிங் ஓட்டுக்கிறாங்க. இந்த ஐம்பது சென்ட் வேணாலும் தனியாக எடுத்துக்கலாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான பூமிங்க. வாங்கி நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் அருமையான இடமுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் இருக்குதுங்க. இது வாங்கி ஒரு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கும் அருமையான இடங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பிஏபி வாக்கிய தண்ணி போயிட்டுருக்கு. நம்மளுக்கு வாக்கிய தண்ணி பாசனம் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. நம்ம பூமி பக்கத்துலேயே வருங்க பிஏபி வாக்கிய தண்ணி பாசனம் போயிட்டுருக்குதுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சென்ட் அறுபத்தி ஓராயிரரூவா சொல்கிறாங்க. பூமி பிடிச்சா நம்ம பார்ட்டிகிட்ட வந்து நேரில் பேசிக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்ற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Nine seven five one two seven double seven eight three. நன்றி, வணக்கம்.